ஒழிப்போம் ஒழிப்போம், தவிர்ப்போம் தவிர்ப்போம்.
சர்வதேச பிளாஸ்டிக் பைகள் ஒழிப்பு தினம் ஆண்டுதோறும் ஜூலை 3ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளில் பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டை குறைப்பதன் முக்கியத்துவம் மற்றும் சுற்றுச்சூழலில் அதன் தீய விளைவுகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக Madurai அருப்புக்கோட்டை ரோடு டி.வி.ஆர். நகரில் உள்ள கிருஷ்ணம்மாள் ராமசுப்பையர் CBSE பள்ளி மாணவ மாணவிகள் பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடத்தினர்.
நாங்கள் வந்து KRS Krishnammal Ramasubbaiah பள்ளி CBSE பள்ளியிலேருந்து வரேன். நாங்கள் வந்து Perungudi ஊர் மக்கள், அப்புறம் Perungudi சுற்றளவில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் வந்து பிளாஸ்டிக்கை ஒழிக்க வேண்டும், பிளாஸ்டிக்கால் என்னென்ன தீமை இருக்கோ அதை பற்றி எடுத்துரைத்து ஒரு ரேலி மாதிரி போய் எல்லாருக்கும் விழிப்புணர்வு கொடுத்து நாங்கள் வந்து எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாக கொடுத்து நாங்கள் வந்து ஒரு ரேலியாக போயிட்டுருக்கோம்.
இந்த ஊர்வலம் Perungudi மந்தையில் துவங்கி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக Perungudi பசும்பொன் முத்துராமலிங்கம் சிலை அருகே நிறைவு பெற்றது. பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்த பதாகைகளை கையில் ஏந்தியபடி பிளாஸ்டிக் பயன்பாட்டால் ஏற்படும் தீமைகள் குறித்து கோஷம் எழுப்பி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் 10ஆம் வகுப்பு தவிர 5 முதல் +1 வரை பயிலும் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
KRS பள்ளியிலிருந்து நாங்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக Perungudi யில் வந்து நாங்கள் விழிப்புணர்வுக்காக நாங்கள் எல்லா மாணவர்களும் ஒரு போராட்டம் மாதிரி நடத்துகிறோம். இது மூலமாக பிளாஸ்டிக்கோட ஒழிப்பை எல்லோரும் புரிந்து கொண்டு பிளாஸ்டிக் பயன்பாடை குறைப்பாங்கன்னு நம்புகிறோம்.